சரி.
ஐயா கொம்பமாடன் கைலாசத்துல வரம் கேட்காரு பாருங்க.
எப்படியா?
எனக்கு ஆக்க வரும் அழிக்க வரும்
ஆக்கும் வாரம் அழிக்கும் வாரம், ஆமா அழிக்கும் வாரம்,
ஐயா அழிக்க வரும் கோடி வரும் எனக்கு தாரும் ஐயா.
ஆக்கும் வாரம் அழிக்கும் வாரம், கோடி வாரம் தாரும் ஐயா.
அழிக்க வரும் நான் தீராத நோய்களையும் திருநீட்டா தீர்க்க வரோம்,
தீராத நோய்களையும் திருநீற்றால் தீர்க்கும் வாரம்,
மாறாத நோய்களைய மஞ்சனையா மாத்த வரோம்.
மாறாத நோய்களையும் மஞ்சனையால் நீக்கும் வாரம்.
ஐயா கொம்பமாட எல்லா வரங்களையும் வாங்கி கொண்டு கைலாசம் விட்டு வாராரு.
சரி.
பொண்ணுமான கொம்பமான எல்லா மாடன்மார்களும் இருபத்தோரு மாடன்மார்களும் பூலோகத்துக்கு வரவனே எங்க வராங்க?
அப்படி. சரியா? எங்கய்யா?
என்ன கைலாசம் தான் கடந்து தான் கடந்து ஏ பூலோகம் வருவாரா
தான் கடந்து தான் கடந்து கைலாசம் தான் கடந்து பூலோகம் வாராரே.
தான் கடந்து கைலாசம் தான் கடந்து பொண்ணு மாடம் வாராரே, ஏ கொம்ப மாடம் வாராரே.
கைலாசம் தான் கடந்து பொண்ணு மாடு வாராரே, ஏ கொம்பு மாடு வாராரே.
வரத்தை வாங்கி கொண்டு கைலாசம் தான் கடந்து காசி நல்ல தலமதியில விசாலாட்சி ஒரு நிலையம் அங்கிருந்து பயணமாகி காஞ்சிபுரம் சீமா விட்டு மதுரையாம் பதியதில மீனாட்சி ஒரு நிலையம் சாத்தூர் தான் கடந்து இருக்கன்குடி மாரியையும் அடிபணிந்து சேர்வை செய்து அங்கிருந்து பயணமாகி ராஜபாளையம் வழியாக சங்கரன் கோயில் தான் கடந்து புளியங்குடி பாதையாக தென்காசி வருவாரா.
சரி. கைலாசம் தான் கடந்து ஏ காசி நல்ல தளபதியே, ஏ விசாலாட்சி ஒரு நிலையம், அங்கிருந்து பயணமாக ஏ காஞ்சிபுரம் சீமா விட்டு ஏ மதுரையா மதியதிலே அம்மா மீனாட்சி ஒரு நிலையம், ஏ சாத்தூரு தான் கடந்து ஏ இருக்கன்குடி மாரியையும் ஏ அடிபணிந்து சேவை செய்து அங்கிருந்து பயணமாக ஏ ராஜபாளையம் வழியாக சங்கரன் கோயில் தான் கடந்து ஏ புளியங்குடி பாதையாக ஏ தென்காசி வருவாரா.
குற்றாலத்தில் நீராடி என்ன பாபநாசம் தலமதியிலே தலமதியிலே ஏ வருகிறாரே நம்ம கும்பமாட
ஏ குற்றாலத்தில் நீராடி தளபதியிலே தளபதியிலே பாபநாசம் தளபதியிலே வாராரே கொம்பு மாடே.
தலமதியிலே. இருபத்தோரு மாடனுக்கு அண்ணாவி பொண்ணு மாடன் கொம்பு மாடன் கைலாசத்திலிருந்து வரங்களை வாங்கி கொண்டு பூலோகத்தில் தலமான தலங்கள் கடந்து பாபநாசத்துல வந்து நிக்காங்க.
சரி. ஆடி கடந்து நிக்காங்க.
தம்பி இந்த இருபத்தோரு மாடனுக்கு தலம் எங்க?
சரி. எங்கையா?
பாபநாசம் சொரிமுத்தையன் காவல்.
காவல்.
சொடல மாடனுக்கு தலம் எங்க?
சரி.
சிங்களப்பேரி.
ஆமா.
அவரு கதை வேற.
வேலை.
இந்த எல்லா இருபத்தோரு மாடன்மார்களுக்கும் தலம் எங்கன்னா பாபநாசம் தான்.
பாபநாசம்.
சொரிமுத்தையன் காவல் வந்து நிக்காங்க.
சரி.
அப்பதான் கொம்பு மாடன் கேட்காரு, ஐயா பொண்ணு மாடன் கேட்காராம்.
என்ன கேட்காரு? ஐயா.
அதாவது இருபத்தோரு மாடன்மார்கள்ல எல்லா மாடன்மாரும் கேட்டு இருபத்தோரு மரத்துல போய் குடியிருந்திருக்காங்க.
சரி. குடியிருந்திருக்காங்க இருபத்தி ஓரு மரத்துல.
எத்தனை மரத்துல? பாபநாசத்துல சொரிமுத்தையங்காவுல இருபத்தோரு மரம்.
சரி.
இருபத்தோரு மரத்துல வந்து இருபத்தோரு மாடன்மார் நிலையம் போட்டிருக்காங்க.
சரியா?
சொரிமுத்தையன் கோயில இருந்து ஒரு மர துண்டை கூட வீட்டுக்கு கொண்டு வர முடியாது.
முடியாது.
ஏன்னா இருபத்தோரு தேவதையும் குடியிருக்கக்கூடிய மரம்.
சரி.
திருச்செந்தூர் முருகன் கொடிமரம் என்னது?
எப்படி?
அங்க இருந்து வந்த சுடலமாடன் கொடிமரம் தான்.
சரி.
இருபத்தோரு மாடனும் கொடிமரத்தோட வந்தவங்க தான்.
ஆமா.
தெரியாம விட்டு கொண்டு வந்துட்டாங்க.
சரி.
இன்னைக்கும் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க முருகனுக்கு முன்னாடி கொடிமரத்துல இருக்க மாடனுக்கு தான் மொத பூசை.
ஆமா. பூசை.
ஏன்னா இந்த இருபத்தோரு மாடன் கொடிமரத்துல இருந்து வந்தவன் தான்.
சரி.
இருபத்தோரு மாடன் மாடனுமே பாவனாஸ்திரை அமர்ந்திருக்க
அமர்ந்திருக்க.
நமக்கு பாடிக்கொண்டிருக்கக்கூடிய பாலகனை பாராட்டி நூறு ரூபாய் நூறு லட்சமாகவே அள்ளி வழங்கிய செல்வச்சீமான் அண்ணன் மதிப்பிற்குரிய வினோத்தனன் அவர்களும், அடுத்தபடியாக நூறு ரூபாய் நூறு லட்சமாகவே அள்ளி வழங்கிய செல்வச்சீமான் மதிப்பிற்குரிய நிலமாறன் அண்ணாச்சி அவர்களும், அடுத்தபடியாக ஐயா பெருமதிப்பிற்குரிய பங்காளிமார் எல்லாருமாக சேர்ந்து பங்காளி பாய்ஸ் எல்லாருமாக சேர்ந்து பாடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை பாராட்டி அன்பும் ஆதரவோடும் மாடங்கதையை கேட்டு அழகாக பரிசளித்துள்ளார்கள்.
சரி. பாராட்டி சரி. அவர்களும் சரி. அவர்களும் சரி. ஆ சரி. பங்காளி பாய். சரி. சரியா? சரி. ஆமா.
வாழ்த்த வயிறில்லை.
சரியா?
என் அப்பா மாடடைய கிருபையாலே என்ன பொண்ணு மாட கிருபையாலே அவர் புகழுடனே வாழவே
அப்படி ஆலே வேண்டோ
மாட கிருபையாலே அவர் பேரு பெற்று வாழ வேண்டும்.
ஆலே வேண்டோ
அவர் செய்யும் தொழில் பெருக வேணும். செய்யும் தொழில் பெருக வேணும். என் கொம்பையாவி கிருபையாலே
செய்யும் தொழில் பெருக வேண்டும், செய்யும் தொழில் பெருக வேண்டும். அந்த கொம்பு மாடு கிருபையாலே
பங்காளி பாய்சதுதான் என் மவுசோடு வாழ வேண்டும். குடும்பம் அது செழிக்க வேண்டும். மாடசாமி கிருபையாலே மாடசாமி கிருபையாலே ஐயா மங்களமாய் வாழ வேணும்.
மாடசாமி கிருபையாலே, மாடசாமி கிருபையாலே, அங்கே மங்களமா வாழ வேண்டும்.
இருபத்தொரு மாடன் மாடனுமே சொரிமுத்த என் காவல் இருக்க ஐயா கொம்ப மாடன் பார்த்தாரு பொண்ணு மாடனும்.
சரி. அப்படி.
நம்ம எங்க இருந்தா காணாது.
ஆமா.
சொரிமுத்த ஐயனாருடைய ஆசீர்வாதத்தோடு ஐயனார் எந்த ஐயனார் வாராரு?
சரி. எந்தையா?
அந்த மலையாளோ தேசம் விட்டு ஐயா தேசம் விட்டு ஐயா தேசம் விட்டு வாராரே ஐயனாரும் எடமலை ஐயனாரும்.
மலையாளம் தேசம் விட்டு ஐயா தேசம் விட்டு சாமி தேசம் விட்டு விளையாட வந்தவரா ஐயனார் வந்தவரா சாமி வந்தவரா.
ஏ கன்னியாகுமரி ஒரு பக்கம் சுசீந்திரமா எல்லையில ரெண்டு மலை எடையதிலே ஐயா எடையதில ஐயா எடையதில நீ இருந்ததினால் எடமலையா ஐயனார் எடமலையா.
ஆடு. மலையாளம் தேசம் விட்டு ஐயா தேசம் விட்டு சாமி தேசம் விட்டு நீ விளையாட வந்திடையா ஐயனார் வந்திடையா சாமி வந்திடையா.
ஐயனாரு சொரிமுத்தையனாரு எப்படி வராரு?
எப்படியா?
கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் ஆரல்வாய் மொழி பக்கத்துல ரெண்டு மலை உண்டு.
சரி. அடி.
இன்னைக்கு நீங்க போய் பார்க்கலாம். அந்த ரெண்டு மலைக்கு இடையில இருந்ததுனால அவர் தான் இடைமலை சாஸ்தா, இடைமலை ஐயனார்னு பேரு.
ஆமா. சரி. ஆடி.
அது மட்டுமல்ல, இவர் மேக கூட்டத்தோடு வந்ததுனால இவர் மேகலிங்க மேகலிங்க ஐயனார் மேகலிங்க ஐயனார் மேகலிங்க.
ஆ. சரி. மேகலிங்க மேகலிங்க ஐயனார் மேகலிங்க சுவாமி மேகலிங்க.
நீ எடமலையா ஐயனார் எடமலையா ஐயனார் எடமலையா.
மலையாளம் தேசம் விட்டு சாமி தேசம் விட்டு ஐயா தேசம் விட்டு நீ விளையாட வந்தவாரா ஐயனார் வந்தவாரா சுவாமி வந்தவாரா.
ஏ வாராரையா வாராரையா ஐயனார் வாராரையா.
ஏ வாராரையா வாராரையா ஐயனார் வாராரையா.
ஏ மேகலிங்க எடைமலையும் ஐயனாரும் வாராரையா.
ஏ மேகலிங்க இடைமலையும் ஐயனார் வாராரையா.
ஏமா குறவ போட சம்பளம் தார போடுங்கம்மா ஒரு குலவ குலவ போடுங்கம்மா.
ஏன் குழவ போட சம்பளத்தார போடுங்கம்மா ஒரு குழவ.
ஏ வாராரே வாராரே ஐயம்பந்தி தேவதையும்.
ஏ வாராரே வாராரே ஐயம்பதி தேவதையும்.
ஏ எடமலை ஐயனாரும் பூரண புஷ்கலாவும்.
ஏ எட்டபடி ஐயனாரு பூரண புருஷனாரும்.
ஏ அங்கிருந்து பயணமாகி வருகுதையா மாடமார்கள்.
ஏ அங்கிருந்து பயணமாகி வருகுதையா மாடனையும்.
ஏ உய்காட்டி மாடனோடு பொண்ணு மாட வாராரையா.
ஏ உய்காட்டு மாடனோடு பொண்ணு மாட வாராரையா.
ஏ வாரானே வாரானே கொம்பு மாட வாரானே.
ஏ வாரானே வாரானே கொம்பு மாட வாரானே.
அந்த பாபநாசம் தலம் கடந்து வருகுதையோ தேவதைகள்.
ஏ பாபநாச வனக்கடந்து வருகுதையா தேவதைகள்.
ஏ அம்பா நல்ல சமுத்திரத்தில் ஒரு பக்கம் வருவார்களா.
ஏ அம்பானல சமுத்திரத்தில் ஒரு மக்கள் வரானையா.
ஏ வெள்ளாங்குழி உரதில வாராரே ஐயா உந்தான்.
ஏ வெள்ள நல்ல உரதிலே வாரானே ஐயனாரும்.
ஏ அம்பை நல்ல பக்கத்தில வெள்ளாங்குழிக்கு வாரார் ஐயா.
ஆடுறாயா ஐயனாரு ஆடி வேலையாடுறா.
ஏ கொம்பையா
ஏ ஆடி வேலையாடுறா. ஏ கொம்பு மாடு ஆடி வேலையாடுறா.
ஐயனாரோடு கொம்ப மாட முதுமாட பொண்ணு மாடனோடு அம்பா சமுத்திரம் பக்கம் வெள்ளாங்குழி ஊருக்கு வந்திருக்காங்க.
சரி. வந்திருக்காங்க.
பாவநாசத்துல மட்டும் இருந்தா மக்கள் பாப்பாங்களா?
பாப்பாங்களா?
வெள்ளாங்குழி ஊரதியிலே வெள்ளாங்குழி ஊரதியிலே வாராரே மாடசாமி.
ஊரதிலே
வெள்ளாங்குழி ஊரதியிலே வேகமாக வருகிறாரே.
ரவே
இருபத்தோரு மாடனுக்கும் இருபத்தோரு ஐயா அண்ணாவி பொண்ணுமான.
மாடனுக்கோ இருபத்தொரு மாடனுக்கோ இருபத்தொரு நடக்கும் அண்ணாவி பொண்ணு மாடே.
அடுத்தபடியாக பாடுகின்ற வாழ்த்த வயதில் ஐயா பேரை சொல்லி என்ன வாழ வேணும் வளர வேணும் கொம்பு மாடு கிருபையாலே.
சரி. அப்படி. சரி. அப்படி. வாழ வேணும் வளர வேணும் கொம்பு மாடே கிருபையாலே.
ஐயா எந்த இடம் சென்றிட்டாலும் தங்க முகமாய் இருக்க வேணும்.
அப்படி. ஆமா. எந்த இடம் சென்றிட்டாலும் தங்க முகமாய் இருக்க வேண்டும்.
ஐயா குடும்பம் அது பெருக வேணும், பட்ட படிப்புமே வாங்க வேணும்.
அப்படி. அப்படி. குடும்பம் அது பெருக வேண்டும், பட்ட படிப்பு வாங்க வேண்டும்.
இருபத்தொரு மாடனுக்கு மூத்த மாடனாக அண்ணாவி பொண்ணு மாடன் கொம்ப மாடன் ஐயனார் இடமலை கண்ட ஐயனாரு.
சரி.
இந்த இடமலை ஐயனார்னா ஆரல்வாய் மொழி பக்கம் ரெண்டு மலை இருக்குமா.
ஆமா.
அந்த மலைக்கு எல்லாரும் போக முடியாது, பங்குனி உத்தரத்தோட தான் போக அனுமதி கொடுப்பாங்க.
சரி. கொடுப்பாங்க.
ரெண்டு மலைக்கு இடையில இருந்த ஐயனார் தான் இடைமலை ஐயனார்.
சரி.
அந்த இடைமலை ஐயனார் பூர்ண புஷ்கலாவோடு என்னைக்குமே ஐயனார் பக்கத்துல வேற தேவதைகள் உட்கார்ந்துருக்காரு.
சரி. முடியாது.
ஐயனார்னா சாஸ்தான்னு அர்த்தம்.
சரி.
நம்ம ஏரியாக்கள் ஐயனாருங்க. இப்ப எங்க ஏரியா திருநெல்வேலி பக்கம் சாஸ்தான்னு சொல்லுவாங்க.
ஆமா. சரி.
ரெண்டு பக்கம் இன்னொரு சிலை இருக்கும் பத்தீங்களா?
ஆமா.
ஒண்ணு பூர்ணகலா, ஒண்ணு புஷ்கலா.
சரி.
இந்த அம்மா ரெண்டு தேவியோடு அழகாகவே ஐயனாரோடு இருபத்தோரு மாடன்மார்களுக்கு மூத்த கொம்ப மாடன் முழுமாடனோடு வருகிறார்கள்.
சரி. சரி.
பொண்ணு மாடசாமி வெள்ளாங்குழி அம்பாசமுத்திரம் பக்கம் நிற்காரு.
நிக்காரு.
அம்பாசமுத்திரம் பக்கம் வெள்ளாங்குழி ஊர் இருக்கு பாத்தியா?
சரி.
உனக்கு தெரியாது, நான் போயிருக்கேன்.
ஆமா. சரி.
அந்த வெள்ளாங்குழி ஊர் பக்கம் வீரநல்லூர் வெள்ளாங்குழி பக்கத்துல ஐயா வந்து காவல் இருக்காரு பாருங்க.
ஆமா. சரி.
நம்ம இருக்கமே மக்கள் இன்னைக்கு இந்த முன்னோர்கள் எங்க இருந்திருக்காங்க?
ஆமா. எங்க இருந்திருக்காங்க?
என்ன வெள்ளாங்குழி ஊரதிலே வேகமாக வந்த இடம் எங்கே உள்ள மக்கள் எல்லாம் முன்னோர்கள் வாழ்வார்களா?
ஏ யோ. சரி. ஆடி வாழ்வார்களா?
முன்னோர்கள் ஐயா வெள்ளாங்குழி ஊரதிலே.
முன்னோர்கள் வாழ்வார்களா? முன்னோர்கள் வாழ்வார்களா இந்த ஒரு நகர்தனிலே?
நம்ம ஊர் மக்கள் முன்னாடி வெள்ளாங்குழியில இருந்திருக்காங்க.
சரி.
அந்த காலத்துல காலரா நோயினா பெரிய கொடிய நோயா இருந்திருக்கு.
சரி. ஆமா.
இப்போ போன மாசம் நம்ம சாலூர்ல வில்லு படிச்சோம் ஐயா தர்மசாஸ்தா தடிவீரசாமி கோயில்ல.
சரி. சரி.
அந்த ஐயாவும் எங்க இருந்து வந்திருக்காரு?
ஆடி.
மந்திரமூர்த்தி ஐயா இருக்காருல்ல, இவரு கும்பிடுற மந்திரமூர்த்தி ஐயா தடிவீரசாமி என்ன நோய் காலரா நோயெல்லாம் வந்தவர் தான்.
ஆமா. ஆ. ஆடி.
திருநெல்வேலி பக்கம் சேந்திமங்க இருந்து வந்தவர்.
சரி.
அதே மாதிரி வெள்ளாங்குழியில நம்ம மக்கள் இருந்திருக்காங்க முன்னோர்கள்லாம்.
ஆமா.
அங்க இருக்கும்போது காலரா நோய் பெரிய நோயா இருந்திருக்கு.
இருந்திருக்கு.
மக்களுக்கு என்ன அட்டகாசம் பாருங்க. என்ன வாந்தி பேதி கொடுமைகளும் கொடுமையாக இருக்கும் ஐயா.
சரி. வாந்தி பேதி கொடுமைகளோ கொடுமையாக இருக்குதையா.
பொல்லாத காலராவும் அழியாத நோயாச்சு.
பொல்லாத காலராவோ அழியாத நோயாச்சு.
ஆளி முதல் ஐயா பீலி வரை,
ஆணி முதல் ஐயா பீலி வரை, ஐயா பீலி வரை,
ஐயா பீலி வரை அங்க தவிடு.
வீட்டுக்கு ஐயா வித்த பஞ்சம்
தாடி முதல் ஐயா பீடி வரே ஐயா தவிச்சதுக்கு ஐயா விட்டு வந்தோம்.
பீடி வரை. காலரா நோய் எல்லார் வீட்லயும் நோய் வந்துருச்சு.
சரி.
நம்ம வெள்ளாங்குள்ள இருக்க வேண்டாம்.
ஆமா.
நம்ம இந்த கால்ரா நோயில பிழைக்கணும்னா நாடான நாடு கடந்து பாத யாத்திரையாக மக்கள் எங்க வராங்க?
சரி. அப்படி.
நம்ம ஊர் முன்னோர்கள் எல்லாம் அந்த வெள்ளாங்குழி தான் கடந்து தான் கட தான் கடந்து ஏ வருகிறார்கள் பெரியவர்களும் பெரியவர்கள்
அப்படி. தான் கடந்து அப்படி தான் கடந்து அந்த வெள்ளாங்குழி தான் கடந்து தான் கடந்து ஐயா வருகிறார்களாம் பெரியோர்களும்.
தான் கடந்து. என்ன வெள்ளாங்குழி தான் கடந்து ஏ வருகிறார்கள் நம்ம முன்னோர்களும்.
அடி ஆ கடந்து வருகிறார்கள் முன்னோர்களும்.
காலராக்கு பயந்தல்லவோ அங்கிருந்து பயணமாகி தென்காசி என் வழியாக என் புளியங்குடி என் கடையநல்லூர் என் தான் கடந்து என் சிந்தாமணி சிந்தாமணி விளக்க விட்டு விளக்க விட்டு வருகிறார்கள் நம்முடைய முன்னோர்களும்.
காலராக்கு பயந்தளவோ அங்கிருந்து ஆமோய் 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 ஆவோய் ஆமோய் ஆமோய் விளக்க விட்டு ஏன் விளக்க விட்டு ஏ சிந்தாமணி சிந்தாமணி விளக்க விட்டு ஏ விளக்க விட்டு ஏ வருகிறாரே நம்முடைய முன்னோர்களோ.
விளக்க விட்டு விளக்க விட்டு என்ன சிந்தாமணி ஏ தான் கடந்து சங்கரன்கோவில் சங்கரங்கோயில நம்ம முன்னோர்கள் எல்லாருமே நம்ம இன்னைக்கு குலதெய்வமா கும்பிடுதோம்ல, நம்ம முன்னோர்கள் வந்திருக்காங்க.
அடி தான் கடந்து ஆமோய். சரி. ஆமா. சரி.
காலராக்கு பயந்து வெள்ளாங்குழி ஊற விட்டு சங்கரன்கோயில் கோமதி ஆவடையாட்சி வணங்கி கொண்டு
சரியா? கள்ளிக்குளம் ஊராரிலே கள்ளிக்குளம் ஊராரிலே ஐயா வருகுதையா மாடன்மார்கள்.
போ போ
ஆ
நம்ம ஆட்கள் என்ன பண்ணிருக்காங்க?
சரி.
காலராக்கு பயந்து வந்திருக்காங்க.
ஆமா.
இந்த சாமி அந்த ஊரை விட்டு பின்னாடியே வந்திருக்கு.
சரி.
நான் எங்க போவேன்?
ஆமா.
நம்ம மக்கள் போறாங்களே, மக்களோட போனா நமக்கு தனி கோட்டை போட்டு தருவாங்க.
சரி. தருவாங்க.
ஐயா சங்கரன்கோயில் தான் கடந்து கள்ளி குளத்துல ஒரு நிலையத்தை வாங்கி கொண்டு மக்கள் எங்க வராங்க?
சரியா? எங்கையா?
கள்ளிக்குளம் தான் கடந்து தான் கடந்து வருகிறார்கள் முன்னோர்களும்.
தான் கடந்து முன்னோர்களும் நல்ல நாடு
நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, சீமையெல்லாம் பேரு பெற்ற சிதம்பரபுரம் மதியிலே சிதம்பரபுரமதியிலே வருகிறார்கள் முன்னோர்களும்.
புகழும் நாடு பேரு பெற்ற ஏ ஏ சிதம்பரபுரதனிலே சிதம்பரபுரதனிலே ஐயா வருகிறார்கள் பெரியவர்களோ.
சிதம்பரபுரம் மதியிலே வெள்ளாங்குழி ஊற விட்டு இந்த நல்ல தலம் மதியில
புறமாதியிலே ஊரை விட்டு தளபதியிலே.
நம்ம முன்னோர்கள் இந்த சிதம்பரபுரத்துல வந்து கோபுரத்தோடும் குடிமரத்தோடும் நல்ல மங்களகரமாகவே கஷ்டப்பட்டு வாழ்ந்து வந்து அவரவர் குடும்பத்தை அழகாகவே நடத்தி வருகிறார்கள்.
சரி. அப்படி சரி. ஆமா.
ஐயா கொம்ப மாடன் சும்மா இருந்தாரா?
என்னையா?
என் மக்களே, உங்க குளங்காக்க வரணும்னா எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
சரி. ஆமா. என்னையா வேணும்?
எனக்கு நிலையம் வேணும்.
சரி.
சிதம்பரபுரத்துல ஊருக்கு கிழக்க இந்த கம்மாக்கரை ஓரத்துல எனக்கு நிலையம் எப்படி வேணும் பாருங்க.
ஆமா. சரி. ஓரத்துல எப்படியா?
எனக்கு எத்தனை மாடமார்கள் ஐயா?
எத்தனையா? ஆ
எந்த மாட வாரம் பாருங்க. ஊர்காட்டு மாடனோடு என் உரிக்காட்டி மாடா, என் பொண்ணு மாடா, என் பொது மாடா, என் கொம்பு வச்ச கொம்ப மாடா, பத்திரகாளி அம்மாளோடு, என் கருப்பசாமியோடு, என் லாட சன்னாசியோடு, இருபத்தோரு தேவதைகளுமாக பரிவார தேவதைகளுமாக சிதம்பரபுரத்திலே வந்து அமர்ந்தார்.
சரி. அப்படி. ஆமா. அப்படி. சரி. அப்படி. ஆமா. சரி. அப்படி. ஆமா.
ஐயா
வணங்கி வர
நிக்கிற அம்மாளுக்கு வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
போடு தன்னதினம் தன்னானே தன தன்னதினம் தன்னானே.
தங்க மலையில தீயறிய எம்மா தவள பானையும் ஒளியங்கள் எப்போதும் நல்ல செல்வத்தோடு நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு
சரி. அப்படி.
எம்மாடனோட கிருபையாலே
நானே
மங்களமாய் வாழ
வேண்டும்
கொம்ப மாடங்கிருபையா,
நானே
கொம்ப மாடங்கிருபையா
யானே
கோடி காலம் வாழ வேணும்.
கொம்பு மாடன் கிருபையானே, கொம்பு மாடன் கிருபையானே, ஐயா கோடி காலம் வாழ வேண்டும்.
பரிவார தேவதைகளுமே மங்களகரமாக குடியிருந்து.
சரி. குடியிருந்து.